செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் ஜோயமல் பக்சி, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையா இந்த பாஜக அரசாங்கத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நோட்டீஸை நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு சில மாற்றங்களை நீங்க செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தரப்பிலிருந்து இந்த நோட்டீஸினூடாக சில முக்கியமான விஷயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை கேட்ட உடனே பாஜக அரசாங்கம் பயந்து நடுங்குறாங்க. இவங்க ஏன் பயந்து நடுங்குறாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க பாஜகங்கிற தனி கட்சி வாங்கிய மொத்த நிலங்கள் எவ்வளவு, அவங்க கட்டின பில்டிங் எவ்வளவு, அவங்க தேர்தலுக்கு பண்ண மொத்த செலவு எவ்வளவு அப்படிங்கிறது குறித்து ஒயர் பத்திரிகை டீட்டெயிலா பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய நோட்டீஸுக்கும் பாஜக கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான பணத்தை செலவு பண்ணதுக்கும் மிக மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. இந்த தொடர்பை கண்டுதான் இன்னைக்கு பாஜக அரசாங்கம் பயந்து கிடக்குறாங்க. இந்த நோட்டீஸை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் பாஜகவை நெருக்கடிக்குள்ளாக்க போற அந்த நோட்டீஸ் என்ன, அடிப்படையில் இந்த வழக்கை போட்டது யாரு, உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் இந்த நோட்டீஸ் குறித்து கோர்ட்ல என்ன சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம ஒயர் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன, எப்படி பாஜக வசமா மாட்ட போறாங்க. வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. நேத்தைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான விவாதம் நடந்திருக்கு. அதுல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி திரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் ஜோயமல் பக்சி இவர்கள் ரெண்டு பேரும் நேரடியாக மோடி அரசாங்கத்துக்கும் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்திற்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸை பார்த்து பாஜக இன்னைக்கு பயந்துருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பத்து ஆண்டுகளில் பாஜக வெற்றிக்கு என்ன மையமாக இருந்துச்சோ அதை ஒட்டுமொத்தமாக கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சது தான் ஒரு பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன், பொதுநல வழக்கு. இந்த பொதுநல வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த மூத்த நீதிபதி தேர்தல் ஆணையத்துக்கும் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசுக்கும் நீங்க உடனே ஒரு தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வரணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்னென்ன, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்னென்ன, அதாவது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் என்னென்ன, பதிவு செய்யப்படாத கட்சிகள் எது எது, எப்படி இவர்களுக்கு இவ்வளவு பணம் வருகிறது, இந்த பணம் வரக்கூடிய ரூட் என்ன, இதனோட ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்ன, தேர்தலையே நிற்காம எப்படி இவ்வளவு கட்சிகள் வந்து இவ்வளவு பணத்தை வாங்குறாங்க, இது மாதிரியான பல விஷயங்களை வெளிக்கொண்டு வரும் விதமாகத்தான் இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, அட்வொகேட் அஸ்வின் உபாத்யா வந்து ஒரு பொதுநல வழக்கு போடுறாரு. அந்த பொதுநல வழக்கினுடைய மையம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல பல கட்சிகள் இன்னும் வந்து பதியப்படாத கட்சிகளா இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கட்சிகள் இந்தியாவில் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சில கட்சிகள் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பல கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படவே இல்லை. இந்த கட்சிகளினுடைய ஃபண்டு அவங்களுடைய அக்கௌண்ட்ல பணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி, நானூறு கோடி, முந்நூறு கோடின்னு வருது. அதில் அவங்க வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கமிஷன் அடிச்சுக்கிட்டு கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க, மற்ற கட்சிகளுக்கு கொடுக்குறாங்க, மற்ற ஆட்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். இன்னும் ரொம்ப துல்லியமாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அரசியல் கட்சிகள் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, என்ன கணக்கு வழக்கு எப்படி மெயின்டைன் பண்றாங்க, அதனுடைய சொத்து மதிப்பு என்ன, ஃபண்ட் யாராட்டிருந்து வாங்குறாங்க, இது எல்லாமே வெளிப்படைத்தன்மையா இல்லாததுனால corruption, casteism, communalism, criminalisation and money laundering அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை எல்லாத்தையுமே குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இன்னொரு விஷயத்தை ரொம்ப நுட்பமாக கோர்ட்லேயே சொல்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த அரசியல் கட்சிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான கட்சிகள் கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாற்ற வேலையை செய்யறாங்க. அப்படி அந்த கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாத்துறதுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் கமிஷன் அடிச்சுக்கிறாங்க அந்த பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான கருப்பு பணங்கள் யாருக்கு போகுது அப்படின்னா பெரிய பெரிய அரசியல் கட்சிகளுக்கும் பெரிய பெரிய ஆட்களுக்கும் போகுது அப்படிங்கிறத பல தகவல்களை சொல்றாங்க. குறிப்பாக எதை இதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி இந்தியன் சோசியல் பார்ட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் யுவ பாரத் ஆத்ம நிர்பதல் அப்படிங்கிற ஒரு கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அவங்க ஃபண்ட்லேருந்து பிடிக்கிறாங்க. இந்த ஐநூறு கோடி இந்த அரசியல் கட்சிக்கு சொந்தமானது கிடையாது. வேற வேற அரசியல் கட்சிகளுக்கு பணத்தை வசூல் பண்ணி கமிஷனை மட்டும் எடுத்துட்டு கன்வெர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற சந்தேகங்கள் பல இடத்துல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் சர்வ சமாஜ் பார்ட்டி அப்படிங்கிற பார்ட்டியை வந்து ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணும்போது ஒரு இரநூத்தி எழுபத்தோரு கோடி மாட்டுது. ஸோ இப்போ இது மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள், அதாவது லெட்டர் பேடு கட்சிகள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி லெட்டர் பேடு கட்சிகள்கிட்டயே இரநூறு கோடி முந்நூறு கோடி பணம் வருது. இந்த பணம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற கேள்வி வந்து வெளிப்படையாகவே அவர் கோர்ட்டில் முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் அவர் இந்த வழக்கு குறித்து பேசும்போது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய லா கமிஷன், அதாவது ஜஸ்டிஸ் ஸ்ரீவன் ஜெட்டி தலைமையிலான பேனல் வந்து ஒரு லா கமிஷன் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் national commission to review the working of the constitution அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் எம் என் வெங்கடாச்சல ஐயா அவரோட தலைமையில போட்ட ஒரு கமிட்டி. இந்த ரெண்டு கமிட்டியுமே பல விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசாக இருக்கட்டும், இல்லை தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், இந்த கமிட்டியினுடைய லா கமிஷனுடைய கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை ஏன் நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் the political parties registration and regulation of affairs bill ஒரு சட்டம் வந்து மசோதா வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அது இன்னுமே வந்து நல்லா மெருகூற்றப்பட்டு திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து அவர் கோர்ட்டில் முன்வைக்கிறார். சரி, இப்படிப்பட்ட ஒரு வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் வர்றதுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே தான் முக்கியமான ட்விஸ்டே ஒளிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த வழக்கை விசாரிச்ச மூத்த நீதிபதிகள் பாஜக அரசுக்கே நோட்டீஸ் அனுப்புறாங்க. இது குறித்து நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும், இதுக்கு புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்க ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் இதை வந்து டைரக்ட் பண்றாங்க.
இப்போ பாஜக இங்கே ஏன் பயப்படுது அப்படின்னா, பாஜக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது போன தேர்தல், லாஸ்ட் தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய மொத்த இன்கம், அவங்களுடைய பத்தாண்டு கால வருமானம் அப்படிங்கிறது பதினாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாயை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா பல பத்திரிகையில் செய்தி வந்துச்சு. குறிப்பாக ஒயர் பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த பாஜக வந்து கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறாங்க இல்லையா, ஆனா இந்த பாஜக கடந்த பத்து ஆண்டுகளில் தேர்தலில் இவங்க பண்ண செலவு, இவங்க கட்டின டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸு, ஸ்டேட் ஆஃபீஸு, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அசட்ஸ், இது எல்லாம் சேர்த்து பார்த்தா லட்சம் கோடிக்கு மேல வரும் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனா, ஒரு ஆண்டுக்கு முன்னாடி பாஜகவினுடைய தலைவர் ஜே பி நட்டா தமிழ்நாட்டுக்கு வந்து கிருஷ்ணகிரியில ஆஃபீஸ், அதாவது அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸை அவர் திறந்து வச்சார். புது கட்டடம், கிட்டத்தட்ட ஒரு மூணு மாடி கட்டடம், அதுல எல்லா வசதிகளுமே இருக்கு. ஒரு சாதாரண டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேயே வீடியோ கான்ஃபரன்சிங்லேருந்து அது மட்டும் இல்லாமல் உள்ள ஹால் மீட்டிங் நடத்துறது, வார் ரூம் நடத்துறது, எல்லாமே பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட ஒரு பில்டிங், லேண்ட் அண்ட் பில்டிங், நிலமும் பில்டிங்கும். அதோட மினிமம் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி வரும் அப்படிங்கிறாங்க. அது கிருஷ்ணகிரியில் மட்டும் கிடையாது, பல இடத்துல இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தேழு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸை கட்டுறதுக்கான ப்ராஜெக்டை பாஜக நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே துவங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே துவங்கிட்டாங்க. நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் நிறைவுற்றிருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸை கட்டி முடிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் அவங்க சொன்ன டார்கெட் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு, அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபத்தேழு டிஸ்ட்ரிக்ட் பார்ட்டி ஆஃபீஸை கட்டணும்னு அவங்க பிளான் போட்டு இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லேண்டை வாங்கி பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருநூத்தி தொண்ணூறு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு அல்டிமேட்டா ஒரு கேள்வி வருது, எட்நூத்தி எண்பத்தேழு ஆஃபீஸ், ஒரு ஆஃபீஸோட லேண்டு பில்டிங்கோட மதிப்பு ரொம்ப குறைவா போட்டு ஒரு அஞ்சு கோடின்னு வச்சா கூட கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கோடி இதில் மட்டுமே செலவாயிருக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் மட்டுமே. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ மத்திய பிரதேஷ் மாதிரியான மாநிலத்தில் அவங்க வந்து ஸ்டேட் ஆஃபீஸே கட்டுறாங்க, அதாவது மாநிலத்துக்கான பாஜக அலுவலகத்தை கட்டுறாங்க, அதுக்கு நூறு கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் இந் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி ஆஃபீஸ் இதுதான் அப்படின்னு ரொம்ப பெருமையாக அமித்ஷா திறந்து வச்சார் பாஜகவுக்கான புது ஆஃபீஸை. அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு கோடிக்கு அதிகமாக, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வரும் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்தியாவுக்கான ஆஃபீஸ் ஒட்டுமொத்த பாஜகவினுடைய தலைமை அலுவலகமாக டெல்லியில் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலத்திலையும் தலைமை அலுவலகம், எல்லா மாவட்டத்திலையும் ஒரு தலைமை அலுவலகம், இது மாதிரி கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி பணத்தை செலவு செஞ்சு நிலத்தை வாங்கி பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த பாஜக அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தில் கணக்கு காமிச்ச அந்த பதினாலாயிரம் கோடியில வருதா அப்படின்னா அதுதான் இங்கே ஒரு ட்விஸ்டே.
இந்த மொத்த பில்டிங்கு, இந்த மொத்த லேண்டு, இதனுடைய மதிப்பு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய வருமானத்தை விட அதிகமாக இருக்கிறது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா? இந்த தேர்தல் குறித்து சிஎம்எஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, சென்டர் ஃபார் மீடியா ஸ்டடிஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஆய்வு பண்றாங்க. இந்தியா முழுக்க எம்பி தேர்தல் நடக்குது. இந்த எம்பி தேர்தலுக்கு எவ்வளவு பணம் ஒட்டுமொத்தமாக எல்லா தேர்தல் கட்சிகளாலும் செலவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆய்வு அவங்க பண்றாங்க. அதுக்கான அறிக்கை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடியில நாற்பத்தஞ்சு சதவீத பணம், கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடிக்கு அதிகமான பணம் ஒரே கட்சியான பாஜக மட்டுமே செய்திருக்கிறது அப்படிங்கிற ஆதாரத்தை அவங்க வெளியே போடுறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். இது எல்லாத்தையும் விடுங்க, இந்தியா முழுக்க கடந்த பத்து வருஷத்துல எல்லா மாநிலத்திலையும் ரெண்டு முறையாவது தேர்தல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு பிறகு பத்தொன்பதுல ஒரு தேர்தல் வந்திருக்கு, இருபத்தி நாலு ஒரு தேர்தல் வந்திருக்கு. இந்த ரெண்டு தேர்தலுக்கும் இந்தியா முழுக்க பாஜக எல்லா எம்பி சீட்டுக்குமாக செலவு பண்ணாங்கல்ல, எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு? அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இத்தனை மாநிலத்திலையும் பாஜக தேர்தலில் நின்று அவங்க கேண்டிடேட்ஸ் கூட்டணியோட நின்று பல பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, பல மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தையும் பிடிச்சிருக்காங்க. இங்க எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க? அதாவது இந்த சிஎம்எஸ் நிறுவனம் ரொம்ப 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 மினிமம் அமௌண்ட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்களை கட்டினதுக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு கோடி செலவு பண்ணியிருக்க வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாம அதர் பில்டிங்ஸ், மற்ற பில்டிங் கட்டினதுன்னு ஒரு தொள்ளாயிரம் கோடி, ஸ்டேட் மாநில லெவல் எலெக்ஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுல கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்க வாய்ப்புண்டு அப்படிங்கிறாங்க. லோக்சபா எலெக்ஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் கோடியிலிருந்து எண்பத்தி ஏழாயிரம் கோடி வரைக்கும் இவங்க செலவு பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இது முழுக்க முழுக்க ஒயர் பத்திரிகை ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய ஆய்வு ஒப்பீனியனை முன் வச்சிருக்காங்க. அப்போ பாஜகங்கிற ஒரு கட்சி கடந்த பத்து ஆண்டுகளில் அவர்களுக்கு வந்த வருமானமே வெறும் பதினாலாயிரம் கோடி தான். ஆனா அவங்களுடைய லேண்ட் அண்ட் பில்டிங், மொத்த சொத்து, அது மட்டும் இல்லாம தேர்தலில் செலவு பண்ணது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமா இருக்கு. இந்த ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான பணத்தை பாஜக எப்படி வாங்குச்சு, யாருகிட்ட இருந்து வாங்குச்சு, எந்த முறையிலிருந்து வாங்குச்சு அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ட்விஸ்டே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அடங்கியிருக்கு. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டுகளில் நானூத்தி நாற்பத்தி நாலு எம்எல்ஏஸ் மற்ற கட்சியிலிருந்து பாஜகல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி மற்ற கட்சியிலிருந்து வர்றவங்களுக்கு ரெண்டு மூணு கோடி, அதாவது ரெண்டு கோடி மூணு கோடியிலிருந்து ஐம்பது கோடி வரைக்கும் பேரம் பேசப்பட்டிருக்கு. இவங்களுடைய சொத்து எல்லாமே இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் கூடியிருக்கு அப்படிங்கிறத அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்ங்கிற அமைப்பு அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலே வெளிப்படையா வந்து சொன்னார், டெல்லியினுடைய முதலமைச்சர், எங்க கட்சியை சார்ந்த ஒரு ஏழு எம்எல்ஏவை விலைக்கு வாங்குறதுக்காக தலைக்கு இருபத்தஞ்சு கோடி பேரம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னாரு. அதே மாதிரி கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு சீதாராமையா என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க மாநிலத்தை சார்ந்த ஆட்களை விலைக்கு வாங்குறதுக்கு ஒரு எம்எல்ஏக்கு தலைக்கு ஐம்பது கோடி ரூபா பணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பாஜக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அதே மாதிரி கோவால அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது கோடி பேரம் பேசப்பட்டிருக்கு. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தெலுங்கானாவினுடைய பிஆர்எஸ் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்காக ஒரு பண்ணை வீட்டில் வச்சு பாஜக சாமியார்கள் கைமாத்தின பணம் தலைக்கு ஐம்பது கோடி அப்படின்னு. ஸோ இப்போ இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக அம்பலமாயிருக்கு. குறிப்பாக பிஆர்எஸ் எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்ணும்போது வீடியோ ஆதாரங்களே வெளியே வந்துச்சு. அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நானூற்றி நாற்பத்தி நாலு எம்எல்ஏ மற்ற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு இந்த பத்து வருஷத்துல வந்திருக்கான் அப்படின்னா அவனுக்கு தலைக்கு பத்து கோடி கொடுத்துருந்தா கூட அதுல நாலாயிரம் ஐயாயிரம் கோடி பணம் எங்கிருந்து வந்துச்சு? அதான் நம்ம சொல்றது தலைக்கு பத்து கோடி தான், இங்கே ஐம்பது கோடி வரைக்கும் பேரம் பேசப்பட்டிருக்கு. அப்போ எத்தனாயிரம் கோடி, ஒரு பக்கம் தேர்தல் செலவு, இன்னொரு பக்கம் லேண்ட் அண்ட் பில்டிங், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கான பணம் செட்டில்மெண்ட்டு, இத்தனாயிரம் கோடி, ஆயிரம் அல்ல இல்ல, இத்தனை லட்சம் கோடி, இத்தனை லட்சம் கோடி ரூபாய் பணம் பாஜகவுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதான் ஒரே ஒரு கேள்வி. அப்போ இதை அப்படியே நீங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நோட்டீஸோட பொருத்தி பார்த்தீங்கன்னா பாஜக பயப்படுறதுக்கான எல்லா விஷயமும் தெரியும். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த எலெக்ஷன் கட்சிகளை ரெஜிஸ்டர் பண்றது, இந்த எலெக்ஷன் கட்சிகளுடைய வரவு செலவு இது குறித்து ஒரு பர்ஃபெக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணணும். பப்ளிக் லிட்டிகேஷன் வந்திருக்கு, இந்த லிட்டிகேஷனுக்கான நோட்டீஸ் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கும் பாஜக அரசுக்கும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமோ பாஜக அரசாங்கமோ இந்த தேர்தல் கட்சிகள் யார் யாரிடமிருந்து பணத்தை வசூல் பண்றாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டா ரிப்போர்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னா முதல்ல மாட்ட போறது பாஜக தான். இதை ஏன் நம்ம இவ்வளவு உறுதியாக சொல்றோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த தேர்தல் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு வசூல் பண்ணப்பட்ட பணம் மொத்தமாக அரசியல் கட்சிகள் வசூல் பண்ண பணத்தை கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி டேட்டாஸ் வெளியே வருது. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மொத்தமாக ஆறு அரசியல் கட்சிகள் பெரிய கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ஒரே கட்சியான பாஜக வாங்கியிருக்கிறாங்க. இதுல தொண்ணூறு சதவீதம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் கம்பெனிகள் பாஜகவுக்கு நிதி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னாங்க. இதை கார்ப்பரேட் கம்பெனிங்கும் போது நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஏற்கனவே தேர்தல் பத்திரம்னு ஒன்றை கொண்டு வந்து அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கோடியை பாஜக வசூல் பண்ணாங்க. பல கார்ப்பரேட் கம்பெனிகள்ட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கினாங்க. நான் உங்களுக்கு ரைடு விட்டுருவேன், எனக்கு காசு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ரைடுக்கு மிரட்டியே பல பேர்த்திட்ட பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. ரைடு வர்றதுக்கு சில மாசத்துக்கு முன்னாடி பணம் கொடுக்கப்பட்டிருக்கு, ரைடு வந்து முடிஞ்சதுக்கு பிறகு சில மாசத்துல பணம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் உச்சநீதிமன்றத்திலே வெளியே வந்துச்சு. அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் இந்த தேர்தல் பத்திரத்தை இல்லீகல்னு சொல்லி முடக்கினார். இது எல்லாமே உச்சநீதிமன்றத்திலேயே அம்பலமாச்சு. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பப்ளிக் லிட்டிகேஷன் வழக்கின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் அனுப்பிச்ச நோட்டீஸை மதிச்சு தேர்தல் ஆணையமோ, ஏன்னா கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்க பாஜக கவர்மெண்ட், அவங்களுக்கு தெரியும் நாம போய் புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணோம்னா நமக்கு இந்த பத்தாண்டில் வந்து ஒரு லட்சம் கோடி எப்படி வந்ததுங்கிற கேள்வி வந்துச்சுன்னா நாம மொத்தமா மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அவங்க ஃப்ரேம் பண்ண மாட்டாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் நினைச்சால் சில வேலைகளை செய்ய முடியும். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்துக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல பல அதிகாரங்கள் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் இருபத்தொன்பது சில Mandate disclosure of donation above twenty thousand, இருபதாயிரத்துக்கு மேலே வரக்கூடிய டொனேஷன்ஸை டிஸ்க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக இருக்கு. இன்னுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், பணம் வர்றது, பணம் வெளியே போகிறது, தேர்தலில் செலவு பண்ணுறது, லேண்ட் அண்ட் பில்டிங் வாங்குறது, டொனேஷன்ஸ் எல்லாம் குறித்து மிக தீவிரமாக ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்து இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய பேச்சை கேட்டு தேர்தல் ஆணையம் இதில் மாற்றங்கள் செய்தார்கள் என்றால் வசமாக மாற்றப்போட முதல் கட்சி எது அப்படின்னா பாஜக தான். ஆனால் தேர்தல் ஆணையம் செய்யுமா அப்படின்னா நூறு சதவீதம் செய்ய வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆருங்கிற பேரில் பீகாரில் வாக்காளர் பட்டியலிருந்து பாஜகவுக்கு சாதகமான பல திருத்தங்களை செய்யறாங்கன்னு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் ஃப்ராடு பண்ணுது அப்படின்னு தினம் தினம் ரிப்போர்ட்ஸை போட்டு அதை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இது மாதிரியான ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய பப்ளிக் லிட்டிகேஷனை எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, மற்ற கட்சிகள் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பப்ளிக் லிட்டிகேஷனை மையமாக வச்சு இந்த அரசியல் கட்சிகளுக்கு வரக்கூடிய நிதிகளை ஒழுங்குபடுத்துவதற்கான புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வர்றது குறித்து ஒரு உரையாடலை நிகழ்த்த வேணும். அப்படி நிகழ்த்தினா மட்டும்தான் இந்தியாவில் தேர்தலில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துறது, இது எல்லாம் அடியோடு நிறுத்தப்படும். உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அனுப்பிச்சிருக்கக்கூடிய இந்த நோட்டீஸை நம்ம வரவேற்கணும். இது குறித்து மோடி அரசாங்கம் ஏதாவது வாய் திறக்கிறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் மாநாடு. திராவிட இயக்க போர்வாள் மாமனிதர் வைகோ மற்றும் மறுமலர்ச்சி திமுகவின் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். மதிமுகவின் கொள்கை வீரர்களை அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.